ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இதுவும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆப்ப மாவு நேற்று அரைச்சி வச்சுருந்தேன் மிக்சியில் தான், ரேஷன் அரிசி போட்டு. இப்போ வந்து காலையில் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஆப்பம் ஊற்றிக்கலாம். நம்ம சின்ன தடுக்கா பேன் சொல்லுவோம் இல்லையா, தாளிப்பு பேன், அதில் தான் இப்போ ஊற்றிருக்கேன் பாருங்கள். நல்லா குட்டி குட்டியாக அழகாக ஆப்பம் சூப்பராக இருக்கும். இப்போ ஒன்று வந்து தடுக்கா பேன் ஆப்பமும், இன்னொன்று வந்து ஒரு சின்ன அயன் கடாய், அதாவது இரும்பு கடாய், அதுலேயும் ஆப்பம் ஊற்றிக்கலாம். இது குட்டியான ஒரு நான்ஸ்டிக் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி இதில் ஊற்றுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாவே வரும். கொஞ்சம் பழக்கிட்டா இப்போ வந்து இந்த இரும்பு கடாயிலையும் ஊற்றிக்கலாம். குட்டி கடாய் இப்போ அதில் ஊற்றிடலாம். இப்போ இது வெந்துடுச்சு தடுக்கா பேனு. அடுத்து வந்து இரும்பு கடாயில் ஊற்றுனதில் வந்து ஒரு கொஞ்சம் ஃபுல்லாக குக்கான உடனே மேலே வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் தேங்காயும் துருவி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் போட்டு மூடி வச்சு செவந்த உடனே எடுத்துக்கலாம். இப்போ செவந்துடுச்சு. இப்போ இந்த இரும்பு கடாயில் ஊற்றுனதையும் எடுத்து வச்சிடலாம். அதே போல் எல்லாம் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பாலுமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டில் எடுத்து நம்ம வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதுதான். இது என்னோடய பொண்ணுக்காக 2 ஆப்பம் வச்சு பால் விட்டுருக்கேன், தேங்காய் பால். அதில் வந்து அவளுக்கு வந்து சுகர் போடாமல் நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறேன். இது அவளுக்கு. அடுத்து எனக்குமே கூட இன்னொரு பிளேட்டில் நானுமே ஒரு 2 ஆப்பம் எடுத்து வச்சுக்கலாம். என் பிளேட் இது. 2 ஆப்பம் வச்சுக்கிட்டேன். தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ வந்து எனக்குமே வந்து தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். சுகர் இருக்கிறதுனால தேங்காய் பாலும் கம்மியாக தான் சாப்பிட்ணும். இருந்தாலும் நம்ம ஒரு 2 ஆப்பம் சாப்பிட்றதுக்கு ஊற்றிக்குவோம். நான் வந்து வேறு எதுவும் சேர்த்துக்காம நான் வந்து இது தான் சேர்க்க போகிறேன், சுகர் ஃப்ரீ தான் சேர்த்துக்க போகிறேன். எனக்கு என்ன மாதிரி சுகர் பேஷண்ட் யாராவது இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சுகர் ஃப்ரீ வாங்கி வச்சுட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் நம்ம வந்து நிம்மதியாக இருக்கலாம். எதுக்கு கொஞ்சம் ஆசைப்பட்டுக்கிட்டு எதையாவது வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் உடம்பு சரியில்லாமல் அவஸ்தைப்படுறதை விட இது ஒரு பெஸ்ட்டு. இப்போ நான் வந்து தேங்காய் பால் மொத்தமாகவே ஊற்றிட்டேன். எனக்கு இப்படி ஊற்றி சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அப்படியே ஊற்றிட்டேன். சாப்பிட்டு பார்க்கலாம். கேட்கவே வேணாம், ரொம்ப நல்லா இருக்குது. தேங்காய் பாலும் ஆப்பமும் தடுக்கா பேனில் சுட்ட தேங்காய். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா மத்தியானம் வந்து நான் எதுவுமே சமையல் பண்ணலை இன்றைக்கி. ஹோட்டல்லேருந்து பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. அது வந்து பிரியாணி பிரதர்ஸ்லேருந்து வந்திருக்கு. இப்போ என்னோடய டாட்டருக்காக எடுத்து வைக்கிறேன். அதில் வேறு பீஸு, கண்ட பீஸெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. பிரெஸ்ட்டு பீஸ் தான். அதை நோண்டி நொங்கெடுத்து உள்ளேருந்து தேடி எடுத்து தான் அதை வைக்கணும், வேறு வழியே இல்லை. அதுக்கு தான் எடுத்து போட்டுட்ருக்கேன் நான் இப்போ.
இப்போ அவளுக்கு வச்சுட்டு நான் வந்து ஒரு லெக் பீஸு வாங்கியிருக்கேன். அதை தான் நான் எனக்கு வைக்க போகிறேன். நான் அந்த பிரெஸ்ட்டு பீஸ்லாம் நான் சாப்பிட மாட்டேன். இப்போ கத்திரிக்காய் குழம்பு, முட்டையை பார்த்தீங்கன்னா நொங்கு எடுத்ததில் பாதி தான் கிடச்சிது, மீதி பாதி அந்த பவுல்லையே மாட்டிக்கிச்சு. இப்போ வந்து நான் ஒரு முட்டை ஆம்லெட் ஒன்று நான் எனக்காக போட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு சிக்கன் பிடிக்கலை, அதனால் ஒரு ஆம்லெட் போட்டு அது சைடில் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்லெட் போட்டுட்ருக்கேன். எடுத்து பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். எனக்கு வந்து நான் ரொம்ப ஆசையாலாம் சாப்பிடல, எனக்கு பிடிக்காம தான் சாப்பிட்றேன். ஏன்னா வந்து அவளுக்கு கம்பெனி கொடுக்கணும்னு, ஏன்னா அவள் அவ்வளோத்தையும் சாப்பிட மாட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக சரி போன்னு நானுமே கொஞ்சம் எடுத்துக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். எங்கள் ரெண்டு பேரால் பார்த்தீங்களா இந்த ஒரு இதை எங்களால் சாப்பிடவே முடியாது, அந்த அளவுக்கு கம்மி. அது எனக்கு பிடிக்கல, பிடிச்சா ஓரளவுக்கு நான் சாப்பிடுவேன் கூட. எடுத்து கொஞ்சம் வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடலாம், அவ்வளோதான். எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் கூட நினைப்பீங்க பிரியாணி பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப் பண்ணி வச்சு. Thank you friends.